நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் இன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய பணிகள் தேர்வு, அதாவது குரூப் ஃபோர் பணிக்கான தேர்வு நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதிலும் இருந்து பதிமூன்று லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு தேர்வர்கள் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு தேர்வு மையங்களின் மூலம் இன்று தேர்வு எழுத உள்ளனர். தமிழகம் முழுவதும் இன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய பணிகள் தேர்வு, அதாவது குரூப் ஃபோர் பணிக்கான தேர்வு நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதிலும் இருந்து பதிமூன்று லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு தேர்வர்கள் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு தேர்வு மையங்களின் மூலம் இன்று தேர்வு எழுத உள்ளனர். இதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஒருங்கிணைப்பாளர்களாகவும், மாவட்ட வருவாய் அலுவலர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும், துணை ஆட்சியர் தலைமையில் பறக்கும் படையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கும் ஒரு ஆய்வு அலுவலரும் இருபது தேர்வர்களுக்கு ஒரு கண்காணிப்பாளரும் என அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்வு நடைபெறும் மையங்கள் தோறும் வீடியோ பதிவு செய்யப்படுவதுடன் தேர்வு மையத்திற்கு வரும் மாணவர்களுக்கு என தமிழ்நாடு அரசின் சார்பில் சிறப்பு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்படாமல் முழு நேர மின்சாரம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தேர்வர்கள் அனைவரும் ஒன்பது மணிக்குள்ளாக தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் எனவும், ஒன்பது மணிக்கு மேல் தேர்வு மையத்திற்கு வந்தால் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் டிஎன்பிஎஸ்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் தொண்ணூற்று ஒன்பது தேர்வு மையங்களில் உள்ள நூற்று இருபத்தி ஆறு தேர்வு கூடங்களில் முப்பத்தெட்டாயிரத்து நூற்று பதினேழு தேர்வர்கள் இன்று தேர்வு எழுத உள்ளனர். மேலும் தேர்வில் கலந்து கொள்ளும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தரைதளத்தில் தேர்வு எழுத வசதியும், பார்வையற்றோர் தேர்வு எழுதிட மாற்று நபர் தனி அறைகள் கொண்ட வசதியும் தேர்வு அமை தேர்வு அறை அமைக்கப்பட்டு ஒவ்வொரு தேர்வு கூடத்திற்கும் தனித்தனியாக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மண்டலம் மூலமாக பேருந்து வசதி குறைவாக உள்ள இடங்களான கும்மிடிப்பூண்டி, பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை, ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் இருந்து பேருந்து மையங்களுக்கு எண்பத்தி ஐந்து சிறப்பு மாநகர பேருந்து போக்குவரத்து கழகத்தின் மூலமாக நூற்று பத்தொன்பது பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. தேர்வு மையத்திற்கு உள்ளே செல்லும் மாணவர்களிடம் எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து ஒவ்வொரு மாணவரும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். எட்டு முப்பது மணி முதல் குரூப் ஃபோர் எழுத உள்ள தேர்வர்கள் தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் ஒன்பது மணி வரை மட்டுமே தேர்வு மையத்திற்கு தேர்வர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், ஒன்பது மணிக்கு மேல் தேர்வு மையத்திற்கு வந்தால் தேர்வு எழுத தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆட்சியரும் திருவள்ளூர் மாவட்ட குரூப் ஃபோர் தேர்வு ஒருங்கிணைப்பாளருமான பிரதாப் தெரிவித்துள்ளார்.